அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த மண்ணறையில் நம்மோடு உம்ரா வந்திருக்கக்கூடியவர்கள், உம்ரா வந்தவர்களுடைய உறவுகள் நிறைய பேர் இதில் அடக்கப்பட்டிருக்கலாம். உலக அரங்கிலிருந்து வந்திருந்த மக்கள், குறிப்பாக இந்தியாவிலிருந்து தமிழகத்திலிருந்து நிறைய பேர் ஹஜ்ஜுக்காகவோ உம்ராவுக்காக வந்திருந்த காலங்களிலே இங்கு அவர்கள் இறைவன் அழைப்பை ஏற்று வஃபாத் ஆகியிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் நிறைய இங்கே அடக்கப்பட்டிருக்கலாம். அவர்களுக்கும் நம்ம வந்து இந்த இடத்துல துவா செஞ்சுக்குவோம். அல்லாஹும் மக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும் வஆஃபிஹிம் வஅஃபு அன்ஹும் வஅக்ரிம் நுஸுலஹும் வவஸ்ஸிஅ முத்கலஹும் வஅப்தில்ஹும் தாரன் ஹைரம் மின் தாரிஹிம் வஸௌஜன் ஹைரம் மின் ஸௌஜிஹிம். இறைவா, அவர்களை மன்னித்தருள்வாயாக, அவர்களுக்கு அருள் செய்வாயாக, அவர்கள் மன்னரை விசாலமாக்கி கொடுப்பாயாக, அவர்களை சிறப்பான ஒரு விருந்தினர்களாக அங்கீகரித்துக் கொள்வாயாக, அவர்களுடைய மன்னரை விசாலமாக்கி கொடுப்பாயாக, அவர்களுக்கு சிறந்த வீட்டை சொர்க்கத்தை அவர்களுக்கு அளிப்பாயாக என்ற அந்த துஆவை அவர்கள் ஹக்கிலே செய்து கொள்வோம். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.